வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. மற்றொரு தலைப்பு நம்மளோட பிளேலிஸ்டில் ரொம்ப சுவாரஸ்யமான, ரொம்ப தேவையான, அனைவராலும் விரும்பக்கூடிய ரொம்ப மகத்துவமான ஒரு தலைப்பு குறித்து நம்ம இன்னிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அதற்காக தான் நான் இப்போ உங்கள் கூட இதை இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு அறிமுகமாகவும் இல்லது ஒரு தொடக்கமாகவும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீஇராதேகிருஷ்ணா அப்படிங்கிற நம்மளுடைய ஒரு Krishna பகவானுடைய அந்த வரலாறை, எதற்காக அவர் இங்கே அவதரித்தார், எப்படி இந்த அன்புங்கிற ஒரு சக்தி இந்த உலகத்துக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக அவதரித்தார் இல்லையா, அதனுடைய கதைகளை இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நீங்கள் Sriradhekrishna அப்படிங்கிற தலைப்பில் போய் இனிமேல் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். இன்றிலிருந்து அதற்கான பதிவுகளும் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்ப இது குறித்த உங்களுடைய பதிவுகள், உங்களுடைய உங்களுடைய விருப்பங்களையும் நீங்கள் இதில் தெரிவிங்க. முடிந்த வரை உங்களுக்கு சுவாரஸ்யமாக உங்களுக்கு புரிகிற மாதிரியும் இலகுவாகவும் எளிமைப்படுத்தியும் சொல்ல முயற்சி பண்ணுறேன். அதுக்கு மேலே எல்லாமே இறை ஆற்றல், Pirabanca சக்தியினுடைய அனுக்கிரகத்தினால இது எல்லாமே நடக்கணும். ஏன்னா வந்து முடிஞ்ச வரை நிறைய செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கணும், நிறைய விஷயங்களை பண்ணணும். இதை யாரெல்லாம் கேட்குறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல தெளிவும் நிறைய வெற்றிகளையும் நம்ம வாழ்க்கையில் இதற்கான நோக்கத்தினையும் நம்ம சிறப்பாக அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதற்கு உங்களுக்கு இது எல்லாமே ஒரு நல்ல வழியை கொடுக்கக்கூடியதா நல்ல வழியை கொடுக்கக்கூடியதா நல்ல வழியை காண்பிக்கக்கூடிய கா வீடியோக்களாக இது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே யாரெல்லாம் இதில் விருப்பமாக இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இதுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுங்க. உங்களுடைய உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்குமே இதை பகிர்ந்துக்கோங்க. இது வந்து வெறுமனே நான் வந்து இது ஏதோ இதை ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக என்கிட்ட இருக்கக்கூடிய நான் உணர்ந்த, நான் அனுபவித்த இந்த ரகசியம், அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது, அதுக்கும் பகவத்கீதை, Sriradhekrishna, இன்னும் பல தொடர்கள் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும். அப்படி சொல்லும்போது அதில் உள்ள தொடர்புகள் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்மளுடைய ஆன்மாவுக்கும் ஆத்மாவிற்கும் எப்படி தொடர்பு இருக்குது, அது எல்லாம் எப்படி வேலை செய்யுது, நாம் எப்படி வாழ்க்கை இந்த வாழ்க்கை நம்ம எப்படி வேலை செஞ்சிட்ருக்கோம், நம்ம எப்படி அனுபவிச்சுட்ருக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம எப்படி வாழ்ந்துட்டுருக்குறோம், இது எல்லாம் குறித்தும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேங்க. ஸோ அதற்கான தகவல்கள் உங்களோட நான் கொடுக்க போகிறேன். அதில் வந்து இந்த Sriradhekrishna அப்படிங்கிற தொடர், அதனுடைய தொடக்கம் ஏன் இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்மளுடைய இந்துக்களுடைய இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சிவன் அப்படிங்கிறவர் வந்து அழிப்பவர், விஷ்ணு அப்படிங்கிறவர் காப்பவர், பிரம்மா அப்படிங்கிறவர் படைப்பவர். இதெல்லாம் வந்து எப்படிங்க நம்புறதா, இதெல்லாம் யாரும் இருக்கிறாங்களா, அந்த மாதிரி உலகம் இருக்கா, இந்த மாதிரியான சர்ச்சைக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஆன்மீக ரீதியாக வளர்கிறோம். கண்டிப்பாக நம்மளை மீறின ஒரு இறை சக்தி இருக்குதுங்க. ஆன்மாக்களை பற்றி நீங்கள் வேணால் வந்து லா அதாவது இந்த இந்த லாஸ் ஆஃப் ஸ்பிரிட் வேர்ல்டு அந்த தலைப்பில் போய் பாருங்கள். ஆன்மாக்கள் உள்ளே போணுச்சுன்னா அது எப்படி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனுடைய அந்த செய்திகளை நீங்கள் கேட்டிங்கன்னா அதனுடைய தொடர்புகளும், அதுமாரி இந்த உயிரே கடவுளில் எப்படி வந்து அந்த உயிர் உருவாகுது, எப்படி வளருது அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த செய்திகளும், பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறதும், இந்த ஸ்ரீ ராதேகிருஷ்ணாவில் சொல்லப்பட்டிருக்க அந்த வசனங்கள், இது மாதிரி எல்லா ஆன்மீக ரீதியான விடயங்கள்லையும் சரி, நம்மளுடைய திருமூலர் திருமந்திரத்தில் உணர்த்தப்பட்டிருக்கிற செய்திகளாக இருக்கட்டும், இது அத்துணையுமே வந்து நம்மளுடைய ஆத்மா ஆன்மா அப்படிங்கிறது ஒரு பலமானது, அதுக்கு அழிவே இல்லை அப்படிங்கிறதையும், அது எப்படி வளருது அப்படிங்கிறத பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஒரு சக்தி இல்லாமல் இந்த விஷயங்கள் நடக்க போகிறதில்லை இல்லையா? அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆற்றல் நம்மளோடு பிறந்து ஒரு மனிதராக இருந்து, ஒரு கடவுள் மனிதராக இருந்து அத்தனை விதிமுறைகளையும் பின்பற்றி தன்னுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழ்ந்ததையும், நம்ம நம்ம கூட இருந்து ஒரு மனிதன், நீங்கள் என்ன நினைக்கலாம்ல, உனக்கெல்லாம் சக்தி இருந்தால் நீ எல்லாத்தையுமே பயன்படுத்திடுவாயா அப்படின்னா, இல்லை இல்லை நான் எந்த ஒரு எந்த சக்தியையும் தவறான விஷயத்துக்காக பயன்படுத்தலை. இங்கே வந்து உலகத்தில் அன்புங்கிற ஒரு விஷயத்தை நிலைநாட்டுறதுக்காகவும், இந்த மக்கள்கிட்ட அன்புன்ற சக்தி, காதல்ங்கிற அந்த உணர்வை வந்து வெளிப்படுத்துறதுக்காகவும், அதை வந்து சரியான முறையில் போதிக்கணும் அப்படிங்கிறதுக்கும், சரியான பழக்கங்கள், உண்மையான விஷயங்கள், சும்மா பா பாரம்பரியங்கள், பழக்க வழக்கங்கள் அப்படின்றது இல்லாமல் வெறுமனே சடங்குகள், பூஜைகள் அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. ஒரு உண்மையான மனம், உண்மையான ஒரு எண்ணங்கள் தான் இங்கே முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதாகவும், நிறைய செய்திகள் நிறைய மக்கள்கிட்ட உணர்த்துறதுக்காக எவ்வளோ விஷயங்களை வந்து அந்த கிருஷ்ணர் வந்து அதற்காக ஒரு அவதாரம் எடுத்து தன்னையே வருத்திக்கிட்டு பல செய்திகள், பல விடயங்களை தன்னை வருத்திக்கிட்டு பல சங்கடங்களை சந்தித்து இருந்தாலும் கூட அந்த மனிதனுடைய விதிமுறைகள்லேருந்து மாறாமல் அவருடைய நிலையில இருந்து அதையெல்லாம் சந்தித்ததுனாலையும், அதன் மூலியமாக அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த உலகத்திற்கு வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை பாடம் கொடுத்துட்டு போயிருக்காருங்க. ஸோ அந்த ஒரு செய்தி தான். நம்ம சும்மா கிருஷ்ணர் அப்படின்னாலே நம்ம என்ன என்ன நினைப்போம் அப்படின்னா, ஓ கோகுலத்தில் நிறைய கோபியரோட வாழ்கிறவர், நிறைய பெண்களோட சுற்றிட்டு இருக்கிறவர், இந்த மாதிரி வந்து குழலி இசை இழிச்சிக்கிட்டு அப்படியே காதல் கீதம் பாடிக்கிட்டு அப்படியே அந்த மாதிரி காதல் மயக்கத்தில் இருக்கிறவர் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மேலோட்டமாக நம்ம நினைப்போம். அது இல்லை, அந்த கிருஷ்ணருடைய பரமாத்மாவின் கதை வந்து அது இல்லைங்க. அதை தாண்டின கதை, அதை தாண்டிய ஒரு அற்புதமான கதை. இந்த அன்பு, அந்த காதல், இதை பற்றிய சக்தி, இதை பற்றிய உண்மை, இது எல்லாத்தையுமே நீங்கள் உணர போகிறீங்க. இந்த பாகத்தை நீங்கள் யாரெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தெளிவும் மிகப்பெரிய ஒரு புரிதலும் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை குறித்த ஒரு நல்ல ஒரு தெளிவு உங்களுக்குள்ளே வரும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு நீங்கள் மனப்பூர்வமாக பக்தியோட ஒரு இதை ஒரு ஆர்வமாக நேர்மறையாக நீங்கள் அதை கேட்டு பழக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை உங்களால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அந்த செய்திகளை நாளையிலேருந்து உங்களுக்கு அதை தொடர்ந்து வழங்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி அதோடைய ஒரு தொடக்கமாக ஒரு அறிமுகமாக தான் இந்த விஷயத்தை உங்களோட நான் வந்திருக்கிறேன். அந்த கிருஷ்ணர் குறித்த அந்த கதைகள், அது குறித்த தொடர்களை தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருக்கிறோம். தயாராகிருங்க. உங்களோட நாளை முதல் அந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். யாரெல்லாம் இதை வந்து நீங்கள் நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் ரொம்ப விரும்புகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. ஸோ இதை இன்னும் நல்ல அடுத்தடுத்த நிலைகளுக்கு நம்ம எடுத்துகிட்டு போக தயாராக இருக்கின்றோம்.
என்றும் உங்கள் பணியில் மணிவண்ணன், Pirabanca sakthi. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.